வணக்கம் நண்பர்களே. நம்ம குழந்தைகள்கிட்ட நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள், சொல்லக்கூடாத வார்த்தைகள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். படிக்கலைன்னா நீ உருப்பட மாட்ட, உழைக்கலைன்னா நீ பிச்சை தான் எடுக்கணும், பணம் இல்லைன்னா நாய் கூட உன்னை மதிக்காது, நீ எல்லாம் எச்சியில எடுக்க எச்சி தட்டு கழுவதான் லாயக்கு, ஃபெயில் ஆயிட்டா மாடு மேய்க்கத்தான் உன்னை அனுப்ப போகிறேன், கையில் பணம் இல்லைன்னா யாருமே உன்னை மதிக்க மாட்டாங்க, நான் செத்ததுக்கப்புறம் நீ பிச்சை தான் எடுக்க போகிற, வீட்டுக்கு அடங்காத பிள்ளைய ஊரு தான் அடக்கணும், பணம் என்ன மரத்துலையா காய்க்குது?
நீ ஃபெயில் ஆகிட்டா மாடு மேய்க்கத்தான் உன்னை அனுப்ப போகிறேன். கையில் பணம் இல்லைன்னா யாரும் உன்னை மதிக்கவே மாட்டாங்க. நான் செத்ததுக்கு அப்புறம் நீ பிச்சை தான் எடுக்க போகிற. வீட்டுக்கு அடங்காத பிள்ளைய ஊர் தான் அடக்கணும். பணம் என்ன மரத்துலையா காய்க்குது? இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் குழந்தைங்க கிட்ட சொல்லாதீங்க.
உன்னோட திமிருக்கு நீ அழிஞ்சு தான் போக போகிற.
உன்னோட திமிருக்கு நீ அழிஞ்சு தான் போக போகிற.
பிள்ளைகளிடம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
பிள்ளைங்களிடம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீ நல்லா படித்தா உன் வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வரலாம்.
நீ நல்லா படித்தா உன் வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வரலாம், உழைத்தால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம்.
உழைத்தால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். நீ நல்லா படித்து முன்னுக்கு வந்து நீ 4 பேருக்கு வேலை தரலாம்.
நீ நல்லா படித்து முன்னுக்கு வந்து நீ 4 பேருக்கு வேலை தரலாம்.
நீ இந்த பரீட்சையில் பாஸ் ஆயிடுவ.
நீ இந்த பரீட்சையில் பாஸ் ஆயிடுவ, எல்லா பரீட்சையும் பாஸ் ஆயிடுவ.
எல்லா பரீட்சையிலையும் பாஸ் ஆயிடுவ.
எனக்கு உன் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது.
எனக்கு உன் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது.
நீ நல்லபடியாக படித்து முன்னுக்கு வா.
அப்பா அம்மாவுக்கு நீ தான் பெருமை சேர்க்கணும் கண்ணு.
அப்பா அம்மாவுக்கு பெருமை சேர்க்கணும்.
எல்லா உறவுகளையும் மதிக்க கற்றுக்கணும்.
எல்லா உறவுகளையும் மதிக்க கற்றுக்கணும். உன்னோட திறமைக்கு நீ ரொம்ப சீக்கிரமாக முன்னுக்கு வருவ.
உன்னோட திறமைக்கு நீ ரொம்ப சீக்கிரமே முன்னுக்கு வருவ.
நல்லா படித்து ஊரு மெச்ச வாழணும்.
நல்லா படித்து ஊரு மெச்ச வாழணும்.
உன்னோட உழைப்பு பணத்தின் மதிப்பை உனக்கு புரிய வைக்கும்.
உன்னோட உழைப்பு பணத்தின் மதிப்பை உனக்கு புரிய வைக்கும்.
எப்போவுமே குழந்தைகளை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருங்க. குழந்தைகளை டீமோட்டிவ் பண்ணாதீங்க. அதே மாதிரி மற்ற குழந்தைகளோட நம்ம குழந்தைகளை கம்பேர் பண்ணாதீங்க. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு தனித்தனி திறமைகள் இருக்கும். நம்ம குழந்தைகள்கிட்ட என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் கண்டுபிடிச்சி அதை ஊக்குவிச்சு குழந்தைகளை முன்னுக்கு கொண்டு வர பார்க்கணும். அதனால் நல்ல வார்த்தைகளையே சொல்லுவோம். ஒரு செடிக்கு பச்சை தண்ணி ஊற்றும் போது தான் அந்த செடி வந்து செழிப்பாக வளர்ந்து வரும். அதுவே நீங்கள் சுடு தண்ணியை ஊற்றும் போது சீக்கிரமே அந்த செடி கருகியும் போயிடும். அது மாதிரி தான் வந்து நம்ம பேசுகிற வார்த்தைகளில் தான் வந்து குழந்தைகளோட எதிர்காலமே அடங்கி இருக்குது. அதனால் நல்ல வார்த்தைகளையே சொல்லுவோம். முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளை மோட்டிவேட் பண்ணி நல்ல வார்த்தைகளை சொல்லி கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா பின்னாட்களில் குழந்தைகள் நமக்கு மரியாதை கொடுத்து மதிப்போடு நடந்துக்குவாங்க.